அரசியல் ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் ழகரம் என்ற சேனலை புதிய பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் நபர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கம் ஊக்கம் கொடுங்கள். அதாவது காவேரியிலிருந்து கர்நாடகத்திலேருந்து அதிகமான மழை பெய்தால் தான் அவன் தண்ணியை திறந்து விடுறான். ஒரு வனப்பகுதி என்பது தமிழ்நாடு முழுவதுமாக கேரளாவில் வந்து குறைஞ்சபட்சம் இருபது செய்து இருபது சதவீதம் வந்து வனக்காடுகள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பன்னெண்டுலேருந்து பதினாலுலேருந்து அதுக்கு மேலே தாண்டலை. காரணம் என்னென்னா வனத்துறையும் ஒரு காரணம். வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் மூன்று பேரும் கலந்து பேசி ஒவ்வொரு பள்ளிகள்லையும், இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் புலியூர் கிராமத்தில் ஒரு மேல்நிலை பள்ளி இருக்கிறது சொன்னால் அந்த மேல்நிலை பள்ளியில் ஒன்று ஒன்றாவது ரேங்கிலேருந்து பத்தாவது ரேங்கு வரைக்கும் எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு இருபது செம்மர கன்று கொடுக்குறோம், ஒரு இருபது சந்தன கன்று கொடுக்குறோம், ஒரு ஐம்பது தேக்கு கன்று கொடுக்குறோம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி பண்ணுனா அந்த ஒரு பள்ளியில் மட்டும் கிடையாதுங்க. புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், அரியலூர் மாவட்டமாக இருக்கட்டும், பெரம்பலூர் மாவட்டம், அதே போல் சிவகங்கை, ராம்நாடு போன்ற பகுதிகளெல்லாம் மிகவும் வனக்காடுகள் குறைந்த பகுதியாக இருக்குது. அப்போ அந்த பகுதிகளெல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு செம்மரக்கன்று, சந்தனக்கன்று, தேக்கு கன்று, மகாகனி போன்ற மரக்கன்றுகளை எல்லாம் கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு வனக்காடுகளை உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு கந்தக பூமி அல்ல, இது ஒரு வனக்காடுகள் செழுமையான பகுதி என்பதை உருவாக்கணும். நீங்கள் கோயம்புத்தூரை தாண்டி போயிட்டு இருக்கும்போது, நீங்கள் தொடர் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வேலிக்கருவையே இருந்துக்கிட்டே ஒவ்வொரு ரெண்டு சைட்லையும் பார்க்கும்போது வேலிக்கருவை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலிக்கருவை இல்லாத பகுதி வந்துருச்சுன்னா கேரளா இல்லை வந்துருச்சு. மிகப்பெரிய சட்டங்களை கொண்டு வந்து அந்த நஞ்சு தன்மை கொண்ட வேலிக்கருவை இருக்கவே கூடாது என்று சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வேலிக்கருவியாக இருக்குது. அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்தாங்க, காமராஜர் கொண்டு வந்தார், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அந்த வேலிக்கருவை, நச்சுத்தன்மை வேலிக்கருவிகளை அகற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலருடைய கேள்வியாக இருக்குது. கர்நாடகத்தில் மழை பெஞ்சு தண்ணி வந்து METTUR அணைக்கு வந்து அதுலேருந்து தண்ணியை திறந்து விடுறாங்க. தண்ணி தாங்க முடியாமல் அப்புறம் என்ன பண்ணுறாங்க, கொள்ளிடத்தில் தண்ணியை விடுறாங்க. காவேரியில் காவிரி ஆற்று பகுதியிலே விட்டாலும் கூட பல பகுதிகள் அழிந்து விடும். அப்போ என்ன பண்ணுறாங்க, கொள்ளிடத்தில் தண்ணி விடுறாங்க. கொள்ளிடத்தில் வரக்கூடிய தண்ணி கொள்ள எவ்வளோ வேணாலும் கொள்ளும். என்ன அந்த தண்ணி எங்கே போகுதுன்னா கடலுக்கு தான் போகுது. அதுலேருந்து பிரித்து வாய்க்காலாக பிரித்து விட்டு அரியலூர், பெரம்பலூர், அதுபோக வந்து வைகை குண்டாறு திட்டத்தை பயன்படுத்தி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாடு போன்ற மாவட்டங்களுக்கு வைகை குண்டாறு திட்டத்தின் மூலமாக பயன்பாடுகளை ஏற்பாடு செய்யலாம். அந்த ஏற்பாடுகளை செய்யாமல் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு தொடர்ந்து இந்த மக்களை வஞ்சித்து வருகிற செயலைத்தான் செய்தது. அதிமுக ஆட்சியில் அந்த பணிகள் தொடங்கியது என்று சொல்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தொடங்கியதுங்கிறாங்க. ஆனால் அதை திட்டமிட்டு நிலத்தை கையகப்படுத்தி சில பணங்களை கொடுத்து விட்டு வேலையை பாதியிலே போட்டு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இதை கலைஞர் தான் கொண்டு வந்தாங்க, ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக மக்களுடைய வரிப்பணத்தை விரயமாக்கி அந்த வைகை குண்டாறு திட்டத்தினுடைய பணிகளை அப்படியே முடக்கி போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சரான விஜயபாஸ்கர் அவர்கள் இது தொடர்பாக மக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டம் செய்து வைகை குண்டாறு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், நீங்கள் கொண்டு வந்தோம் என்பதை தாண்டி மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அந்த பணிகள் நடந்தது. இது ஒன்றும் அதிமுக கட்சி அலுவலகத்தில் இருந்தோ பணத்தில் இருந்தோ திமுக கட்சி பணத்தில் இருந்தோ இதை எடுத்து செலவு பண்ணலை, மக்களுடைய வரி பணத்திலிருந்து எடுத்து செலவு பண்ணுறோம். இந்த காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்துங்கள், அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி விவசாயிகளுக்கு பயன்பாடு வகைகளை செய்யுங்கள் என்று முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்நாள் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் விஜயபாஸ்கர் ஏன் மக்களை திரட்டி போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை? மிஷா மாரிமுத்துன்னு ஒருத்தர் போராட்டம் பண்ணுறாருங்க, அவரை தாண்டி இன்னும் வேற யாரும் போராட்டம் ஐயா கண்ணெல்லாம் பெரிய அளவுக்கு பண்ணுறது மாதிரி தெரியல. திமுக ஆட்சியில் எந்த தவறு நடந்தாலும் அவர் சுட்டி காட்ட மாட்டார், பெரிய அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்ய மாட்டார். கொள்ளிடம் வழியாக கடலுக்கு போகிற தண்ணியை வைகை குண்டாறு திட்டத்தின் மூலமாக புதுக்கோட்டை மக்களுக்கு பயன்படும் வகையான வழிகளை செய்யலாம், சிவகங்கை மக்களுக்கு பயன்பாடு வகைகளை செய்யலாம். அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களில் ஆற்றுப்பாசன வழிவகைகள் இல்லாமல் பல மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிலத்தை எல்லாம் வந்து முந்திரி போன்ற பயிர் வகைகளெல்லாம் செஞ்சு தண்ணி இல்லாமல் வாடி போய் தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையிலெல்லாம் விவசாயிகள் இருக்காங்க. அதனெல்லாம் மாற்றி ஒரு நல்ல வழியில் அந்த கொள்ளிடத்திலிருந்து போகக்கூடிய கடலுக்கு போக தண்ணியை மறித்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு அணை கட்ட முடியல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். அதிமுக ஆட்சியிலும் அந்த வேலைகளை செய்யலை. நீங்கள் இரண்டு திராவிட கட்சிகளுமே இந்த தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு மாற்றாக வேற ஆட்சி வரணும்னா நாம் தமிழர் கட்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லை. ஏன்னா அப்படியே ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, எட்டு சதவீதமா ஓட்டு வந்துருச்சு, அவங்க நல்ல நிலைமைக்கு அந்த நாம் தமிழர் கட்சி வளரப்போகுதுன்னு நினச்சா மசுறு பிசுறு ngோத்தா உங்கள் அம்மா மாட்டுக்கிறதுன்னு ஜிம்முக்கு போன்னு சொல்லி அந்த கட்சியை சீமான் வந்து நாஸ்தி பண்ணி அவர் ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துட்டார் ஒழிய, ஏன்னா அவர் ஒன்றும் உருப்படியாக இனிமேல் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மக்கள் பிரதிநிதியை பிடிக்க முடியாது, உள்ளாட்சி பிரதிநிதியை பிடிக்க முடியாது, சட்டமன்ற உறுப்பினராக முடியாது. ஆனால் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் மாறி மாறி தொடர்ந்து ஆட்சி செய்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இடையில கூட ஒரு அணை, ஒரு ஒரு பத்தடி தூரத்தில் அணை கட்டி வைக்க முடியலையே. தண்ணி போகிற தண்ணி பூரா போயிருச்சு, மீதி மணல் இருக்கு. ஏன் மணல் அள்ளுறதுக்கா? அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா பத்து கிலோமீட்டருக்கு ஒரு அணை, குறுக்க ஒரு அணை கட்டுங்க. வைகை குண்டாறு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாடு போன்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து விவசாய நிலங்கள் பயன்படக்கூடிய வகையில் இருக்கிறது. நிறைய நிலங்கள் தரிசு நிலமாக கிடக்கு. அந்த நிலங்கள்லாம் விளைந்தால் மக்கள் பயன்பெற்று உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள். அதற்குண்டான வழிவகைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்ய வேண்டும். அதற்குண்டான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் மக்களை திரட்டி போராட்டம் செய்யணும். அதிமுக நாங்கள் ஆட்சிக்கு வரோம், அப்படியே குச்சியை பிடிச்சிரும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றதுனால நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க முடியாது. அங்கே ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றுபட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, நான் வர முடியாதுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்கிறோம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் சொல்லுவேன். அம்மையார் சசிகலா அவர்கள், ஓ பன்னீர்செல்வம், அதிமுக ஒன்றா இணையணும், அப்போ தான் ஆட்சிக்கு வர முடியும், இல்லைனா அதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற கருத்தையும் நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கிட்டு அம்மையார் சசிகலா போனாலும் அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. எது எப்படி பார்த்தாலும் ஒன்றாக இணைந்து மனமிட்டு பேசி அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து அப்படியே ஒரு நிலைமையில திமுக செய்த ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி, அல்லது அவர்கள் செய்கிற தீயதை சுட்டி காட்டி, அல்லது இந்த நல்லதை செய்யணுங்கிறதை சுட்டி காட்டி அப்படி புரட்சி பயணம் செய்தால் அதிமுக ஆட்சிக்கு வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அதிமுக ஆட்சியில் என்னென்ன நல்லது மக்களுக்கு தேவை அப்படிங்கிறத சொல்லி ஆவுன்னா விடிய அரசு விடிய அரசுன்னு அது சி விஜயபாஸ்கர்லேருந்து எடப்பாடி பழனிசாமிலேருந்து எல்லாருமே சொல்றீங்களே தவிர இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பயன்படக்கூடிய வகையில் வைகை குண்டாறு திட்டங்களை ஏன் நீங்கள் திட்டமிட்டு அதை செயல்படுத்தவில்லை? திமுகவும் செய்யலை, அதிமுகவும் செய்யலை, பாதியிலே விட்டுட்டீங்க. என்ன இதற்கெல்லாம் வழிவகைகள் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த தண்ணி வந்து ஒட்டுமொத்தமாக அப்படியே கடலுக்கு போகுது. இதை தடுக்கக்கூடிய வகையில் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு அணை கட்டி அரியலூர், பெரம்பலூர், இந்த சிவகங்கை, ராமநாடு, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு வைகை குண்டாறு திட்டங்களை பயன்படுத்தக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா? அல்லது விஜயபாஸ்கர் இந்த சி விஜயபாஸ்கர் அவர்கள் அதை முன்னிலைப்படுத்தி போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று புதுக்கோட்டை மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்வாரா? அல்லது திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிமுக போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யாத நிலைமையில செய்யக்கூடாது, அந்த கட்சிக்கு நல்ல பேர் வந்துடும், நாம் அந்த விஷயத்தை செஞ்சு வைகை குண்டாறு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி நாம நல்ல பேர் வாங்குவோம் அப்படிங்கிற திட்டத்தோட உதயநிதி இந்த நல்ல விஷயத்தை செய்வாரா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றீங்க. நீங்களாம் அன்பில் தர்மலிங்கம் அவர்களுடைய பேரன்னு சொல்லிக்கிறீங்க. நீங்களாம் வந்து நல்லது செய்கிறேன்னு சொல்றீங்க. ஒன்றுமே உங்களால் நல்லது பெரிய அளவுக்கு செய்ய முடியல. இந்த வைகை குண்டாறு திட்டங்களையாவது நடைமுறைப்படுத்துவதற்கு உதயநிதி கிட்ட சொல்லி அந்த வேலையை கிடப்பில் இருக்கக்கூடிய பணிகளை தொடங்குவதற்குண்டான வேலைகளை செஞ்சால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா அதுக்கு நல்ல பேரே கிடைக்காது. நீங்கள் திருவெறும்பூர் தொகுதியிலே அடுத்த தடவை நின்னாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறாங்க. நீங்கள் ஆயிரம் தான் வந்து கே என் நேரு கிட்ட மோதி நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் அரசியலில் வளர்ந்தாலும் அப்படி இப்படின்னு இது பண்ணாலும் அண்ணாமலை கூட பேசி சவுக்கு சங்கர்ட்ட நே கே என் நேரு பேசி அதனால் அவருக்கு கெட்ட பேர் உண்டாயிடுச்சுனாலும் கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கையை விட்டு எடுத்து யாருக்கும் பத்து பைசா செய்ய மாட்டார். கூட இருக்கிற அருணோ அல்லது வந்து அவருடைய உதவியாளர்களை தான் வந்து பயனடைகிறார்களே தவிர மகேஷ் பொய்யாமொழியால் பெரிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திருவெறும்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்துறையினமோ பிற சமுதாய சார்ந்தவர்களோ கே நேர்வை பகத்து கொண்டு மகேஷ் கூட வந்து அவங்கள பெரிய அளவுக்கு பயன்பெறலை. ஆகையினால நீங்கள் பயன்பெறுகிறீர்களே பயன்பெறவில்லை. பொதுநல விஷயத்திலேயாவது இறங்கி இந்த வைகை குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றி சிவகங்கை, ராமநாடு, புதுக்கோட்டை போன்ற மக்கள், விவசாய மக்கள் பயன்படக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா? அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர், விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் புதுக்கோட்டை மக்களை திரட்டி போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்வாரா? மிசா மாரிமுத்து சி விஜயபாஸ்கரோட கை கோர்ப்பாரா அல்லது தனியாக போராட்டம் நடத்துவாரா? ஐயா கண்ணு வழக்கம் போல குரட்டை விடுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.